உதயபாரதி, இப்ப நீங்க நிறைய படம் பார்த்ததா வேர்ல்ட் ரெக்கார்டு கொடுத்து ச சர்டிஃபிகேட் குடுத்துருக்காங்க, மெடல்ஸ் குடுத்துருக்காங்க. அதுக்கான ப்ரூஃப்ஸ் எதுவும் வச்சிருக்கீங்களா? எப்படி அதுக்கான ரெக்கார்டுங்கலாம் வச்சிருக்கீங்களா?
ஆ இருக்கு மேம். அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நான் எத்தனை படம் பார்த்தேன் அப்படின்றதுக்கான ப்ரூஃபு. இது வந்து பார்த்தீங்கன்னா, விஸ்வரூபம் படத்தை அறுபது தடவை பார்த்துருக்கேன். கடைசியில் சிக்ஸ் டிகிரிஸில் ஒரு ஒன் ஃபிஃப்டீன்த் டேன்னு நினைக்கிறேன், ஒன் எயிட்டீன்த் டேவோ அது வரைக்குமே இந்த படம் பார்த்தேன். அதுக்கப்புறம் தசாவதாரம் முப்பத்தி நாலு தடவை, வே வேட்டையாடு விளையாடு இருபத்தஞ்சு தடவை அப்படின்ட்டு வந்து இது இந்த லிஸ்ட் இருக்குது. இந்த லிஸ்ட்டில் இந்தியன் டூவும் பதினஞ்சு தடவை பார்த்தேன். அப்புறம் தக் லைஃப் பதிமூணு தடவை பார்த்தேன். அது வந்து ஆட் ஆகிருக்காது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது தடவை பார்த்தேன். நிறைய தடவை பார்த்துருந்தாலும் நான் வேர்ல்டு ரெக்கார்டுக்கு வந்து நாமினேட் பண்ணல அப்போ. அப்புறமா கமல் ஃபேன்ஸ்லாம் சேர்ந்து லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு ஒரு ரெக்கார்ட்ஸ் இருக்குது. அது வந்து ஜோசப் இளந்தென்றல் சார் தான் வச்சு நடத்துகிறாரு. அவருக்கு வந்து நாமினேட் பண்ணி இந்த மாதிரி விக்ரம் இது பண்ண உடனே ஒரு ஒரு இருபதாவது தடவை பார்த்துட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். அப்போ நான் டிக்கெட்ஸ்லாம் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அப்போ சொன்னார், டிக்கெட்ஸ் வேணும், நீங்கள் பார்க்குற அந்த தேட்டரில் வந்து நாங்கள் செக் பண்ணுவோம், அதே மாதிரி நீங்கள் லொக்கேஷன் எங்களுக்கு அனுப்பணும் அந்த தேட்டர்லேருந்து அப்படின்னு நிறைய ஒரு கண்டிஷன்ஸ் கொடுத்தாரு.
இந்த டீட்டெயில்ஸ்லாம் எப்படி குடுத்தாங்க? உங்களுடைய நம்பருக்கு WhatsAppல அவங்க அனுப்பிட்டாங்க.
அவங்க அனுப்பிட்டாங்க, இந்த மாதிரி நீங்கள் லொக்கேஷன் அனுப்பணும், அதே மாதிரி நீங்கள் ஃபோட்டோ ஷேர் பண்ணுறதுனாலும் பண்ணணும், அது பப்ளிக் ஷேரும் பண்ணலாம்.
ஓகே. அதாவது லொகேஷன் மீன்ஸ் அ எந்த தியேட்டர்ல நீங்க உட்கார்ந்து பார்க்குறீங்களோ, அந்தனோட லொகேஷன அனுப்பணும்.
ஆமாம் இருக்கும்ன்ட்டு அனுப்பணும். ஏன்னா வீட்லேயே உட்காந்துட்டு புக் பண்ணிட்டு பார்த்த மாதிரி காமிக்கக்கூடாதுல்ல, அதெல்லாம் அவ்வளோ செக் பண்ணுவாங்க.
ஓகே. எஸ். ஆ.
இடையிலையும் வந்து அவங்க பார்ப்பாங்க. ஸோ அப்படி இது இது வந்து ப அத்தனை படங்கள் பார்த்த லிஸ்ட்டு.
ஓகே.
இது வந்து விஸ்வரூபம் அறுபது தடவை பார்த்ததோடைய லிஸ்ட்டு, தேட்டர் லிஸ்ட்டு. ஆனால் இப்போ வந்து அந்த டிக்கெட்ஸ் எடுத்து வைக்கிற அளவுக்கு விஸ்வரூபம் தான் சிக்ஸ்டி டைம்ஸ் பார்த்தது.
விஸ்வரூபம். ஹையஸ்ட்டா நீங்க வந்து விஸ்வரூபம் தான் சிக்ஸ்டி டைம்ஸ் பார்த்துருக்கீங்க. ஓகே.
அதுக்கு அடுத்தது விக்ரம் வந்து பண்ணல.
பட் இதுக்கு வந்து நீங்க வேர்ல்ட் ரெக்கார்டு பண்ணல.
அப்போ எனக்கு அந்த விவரம் தெரில, இந்த விருமானியில் சொல்கிற மாதிரி அப்போ எனக்கு அந்த விவரம்லாம் தெரியல.
தெரியல. ஓகே. ஆ.
கமல் ஃபேன்ஸ்லாம் சொன்னதுக்கப்புறம் நான் வேணான்னு தான் சொன்னேன்.
ம்.
விக்ரம் அப்போ இல்லை, நீங்கள் இவ்வளோ பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்படி ஒரு விஷயம் இருக்குன்றது எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க? இந்த மாரி நீங்க
உலகநாயகன் சங்கர் நாராயணன் ஒருத்தர் கமல் சார் ஃபேன் இருக்கார், அவர் தான் அதை இன்சிஸ்ட் பண்ணார், வேர்ல்டு ரெக்கார்ட் நீங்கள் பண்ணலாமே, இதை போய் எதுக்கு பண்ணணும் அப்படின்னும் போது, இல்லை நீங்கள் நிறைய டைம் பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு அவர் இன்னும் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து வந்து நீங்கள் வந்து பண்ணுங்கன்னு எல்லாரும் சேர்ந்து தான் நாமினேட் பண்ணாங்க.
ம். ம். ஓகே.
ஸோ அப்படி வந்து இந்த விக்ரம் வந்து ஐம்பத்தி ஒரு தடவை பார்த்தது வந்து இதுதான் அந்த இதோட லிஸ்ட்டு.
ஓகே.
இதில் வந்து அந்த டிக்கெட்ஸும் இருக்குது. ஸோ அந்த டிக்கெட்ஸ் இருக்குது
அதாவது வாட்சிங் அப்படின்னு போட்டிருக்கிறது என்ன?
போட்டிருக்கிறது. ஐம்பதாவது தடவை நான் பார்க்கும்போது அந்த வேர்ல்டு ரெக்கார்டு கிரியேட், இது நூறாவது நாள் கரெக்டாக விக்ரமுடைய நூறாவது நாளுக்கு நான் ஐம்பதாவது தடவை பார்த்தேன்.
ஓ!
அப்போ தான் வந்து எனக்கு அவங்க நேர்லேயே வந்து கொடுத்தாங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் காமிக்கிறேன்.
இதெல்லாம் சென்னை தானா? சென்னையில இருக்கக்கூடிய தியேட்டர்ஸ்னுடைய டைமிங்.
சென்னை சென்னை பெங்களூர், அப்புறமா வந்து காஞ்சிபுரம், இந்த மூணு ஊருங்களையும் பார்த்தேன்.
அதான் நீங்க எங்கே லொகேட் ஆயிருக்கீங்களோ, அங்க இருக்கக்கூடிய தியேட்டர்ல பார்த்துருவீங்க.
அங்கே பார்த்தது பார்த்துருக்கேன். ஆமாம், இது வந்து அந்த டிக்கெட்ஸ் உடைய அந்த இது.
ஓகே. ஓ!
இன்னும் சில டிக்கெட்ஸ்லாம் இருக்குது.
டிக்கெட்ஸ். அதான் டைரக்ட்டா போய் டிக்கெட்டும் எடுத்திருக்கீங்க. ஃபோன்பே, கூகுள் பே ஆன்லைன்லயே நீங்க பண்ணியிருக்கீங்க.
Online ticket, book my show.
So அந்த மாதிரியும் நீங்க அதுக்கான ப்ரூஃப்ஸ்க்காக எடுத்து வச்சிருக்கீங்க.
ஆமாம், இது எடுத்து வச்சுருக்கேன்.
ஸோ இத அப்படியே அவங்களுக்கு அனுப்பணும்.
ஒரு டைம் சத்யம் தேட்டரில் டிக்கெட் கேட்கும்போது டிக்கெட் தரமாட்டேன்னாங்க. அவங்க மொபைலில் அனுப்புகிறேன்னாங்க. ஆனால் அதுக்காகவே நான் அங்கேருந்தே புக் my ஷோவில் புக் பண்ணி இந்த டிக்கெட் ப்ரூஃப் வேணுன்றதுக்காக அதை எடுத்து வச்சது இது மாதிரி.
ஓகே.
ஸோ அப்போ வந்து இந்த வேர்ல்டு ரெக்கார்டு கொடுத்தாங்க மேம். அதோட ஃபோட்டோஸ் தான் இது எல்லாமே.
ம். ஓகே.
இதுதான் வந்து ஜோசப் இளந்தென்றல் சார். இவர் தான் அந்த லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் உடைய அந்த ஒரு இது. அவரே வந்து அவர் கையால் கொடுத்தாரு. இது
இவர் வந்து வாட்ச் பண்ணியிருக்காங்களா உங்கள? நீங்க இந்த தியேட்டர்ல இருக்கீங்க அப்படிங்கிறது?
ஆ பார்த்துருக்காரு. ஆ வந்து வாட்ச் பண்ணியிருக்காங்க. அவரே கூட சம்டைம்ஸ் வந்திருக்காரு வந்திருக்காரு வந்து செக் பண்ணுவாங்க, சொல்லாமல் வருவாங்க.
இவங்களே வந்திருக்காங்க.
அந்த சீட் நம்பர் பார்த்து அவங்களே செக் பண்ணிட்டு வருவாங்க.
ஓ! சொல்லிட்டுலாம் வரமாட்டாங்க.
சொல்லிட்டுலாம் வர மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா நம்ம ஏமாற்றக்கூடாது வாய்ப்பு இருக்குன்றதுக்காக.
ம். இல்ல வேற யார் மூலமாவது உங்களுக்கு அந்த லீடு தெரியுமா? இவரு வரப்போறாரு. சும்மா அலர்ட்டா இருந்துக்கலாம் அப்படின்ற மாரி.
இல்லை தெரியாது மேம், தெரியாது. அனுப்ப சொல்லுவாங்க, லொக்கேஷன் மட்டும் அனுப்பிடுவேன், அவரே வருவாங்க.
ஆ. ஓகே.
ஸோ இதெல்லாம் அப்போது பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க.
ஸோ அதெல்லாம் டீம் வந்து லீக் அவுட் பண்ண மாட்டாங்க. எவ்வளோதான் நம்ம வந்து இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தாலும், அந்த விஷயத்துல வந்து அவங்க கரெக்ட்டா தான் இருப்பாங்க.
அந்த விஷயத்தில் லீட் அவுட் பண்ண.
அ.
அதுக்கப்புறமே என்கிட்ட ஒரு டைம் சொன்னார் நேரில் பார்க்கும்போது, நிறைய எங்களுக்கு வந்து வந்துச்சு, ஆனால் எங்களுக்கு அது கரெக்டாக இல்லை, அந்த இது எங்களுக்கு அந்த ப்ரூஃப்லாம் கரெக்டாக இல்லை, நாங்கள் கொடுக்கல அப்படின்னாங்க. இந்த
அப்ப வந்து அவங்க வந்து செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஷாக்கிங்கா, என்னடா வந்துட்டாங்களே! அ அப்படின்ற மாரி இருந்ததா?
இல்லை ஒரு டைம் அவர் வரும்போது நான் படம் பார்த்து விசில் அடித்து கை தட்டிக்கிட்டு இருந்தேன் கமல் சாரோட இன்ட்ரோ இன்டர்வல் சீனு முடிச்சுட்டு பார்த்தா பின்னாடி இருந்தார்.
ஆ.
அவரும் பார்த்தா சிரிச்சிட்டு இருந்தார், பாரு கை தட்டிட்டு இருந்தார் அவர்.
அவரும் சேர்ந்து கை தட்டினாரா? Okay, okay. அப்போ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஷாக்கிங்காவும் இருக்கும். ரொம்ப ஹேப்பியாவும் இருந்திருப்பீங்க.
ஆமாம், ஹாப்பியாகவும் இருக்கும்.
பரவால்ல.
ஆமாம் ஆமாம்
அப்போ அந்த அந்த தருணத்தில நீங்க வந்து என்ன பண்ணியிருப்பீங்க? நெக்ஸ்ட் டைம் வந்து இன்னும் நம்ம பெட்டரா பண்ணணும் அப்படின்னு நெனச்சீங்களா?
ஆமாம் நினச்சேன் மேம்.
அ ஓகே.
அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ பதினஞ்சு தடவை பார்த்ததுக்கான அந்த இது டிக்கெட்ஸோடு சேர்த்து போட்டது.
ஓகே. அதாவது இந்தியன் மட்டும் தனியா நீங்க டூ மட்டும்.
இந்தியன் டூ மட்டும்
ஓகே. அது வந்து பிவிஆர்ல பார்த்தீங்களா?
நான் பிவிஆர்ல பார்த்தேன் மேம்.
ஓ! நைஸ்.
எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பேன் எந்தெந்த தேட்டர் அப்படின்னு.
எந்தெந்த தியேட்டர்ல, எந்த டயத்துல, எந்த லொகேட்டடான இடம் ஃபுல்லாவே நீங்க
ஆமாம், தக் லைஃபும் இதே மாதிரி பதிமூணு தடவை பார்த்தேன். அது கூட எடுத்துட்டாங்க.
சரி, இந்த மாரி ப்ரூஃப்ஸ் எல்லாம் எப்படி எடுத்து வைக்கணும்னு உங்களுக்கு தோணுது? எ தோணுச்சு? ஐ மீன் இதெல்லாம் வந்து ஒரு ரெக்கார்டா நம்மளுக்கு ஃபியூச்சர்ல தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காகவா?
ஆமாம்,
இல்ல நீங்களே பார்த்து அ ரசிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் ரெண்டுத்துக்குமே.
இல்லை எல்லாத்துக்காகவுமே மேம், ரெண்டுத்துக்காகவுமே.
உதயபாரதி, இப்போ நீங்க இவ்ளோ விஷயங்கள் செஞ்சிருக்கீங்க. இவ்ளோ ரெக்கார்ட் வச்சிருக்கீங்க. டிக்கெட்லாம் ப்ரூஃப்லாம் இப்படி காமிக்கிறீங்க. அ தீவிர ரசிகரா செயல்பட்டுருக்கீங்கிறது நல்லாவே தெரியுது. ஆ இது கமல் சாருக்கு தெரியுமா?
கமல் சாருக்கு தெரியுமான்னு தெரியல. ஒரு டைம் வந்து நான் இந்த விக்ரம் ஐம்பத்தி ஒரு தடவை பார்த்து வேர்ல்டு ரெக்கார்டு பண்ண உடனே கமல் சாரோட ஆர்கேஎஃப்ஐ ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெக்கார்ட் பண்ணியிருக்கீங்க, கமல் சார் வந்து உங்களை பார்க்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு. பட் கமல் சாருக்கு அது தெரியுமான்னு தெரியல. அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் வரல. மேபி அதுக்கப்புறம் கொஞ்சம் சோஷியலில் விக்ரம் ஃபிஃப்டி ஒன் டைம்ஸ் பார்த்த உடனே பார்த்த உடனே
எந்த படம் பார்த்ததுக்கப்புறம் இந்த ஓ! ஃபிஃப்டி ஒன் டைம்ஸ் விக்ரம் பார்த்ததுக்கப்புறம் இந்த ஃபோன் கால் உங்களுக்கு வந்திருக்குது.
வந்துச்சு.
அதுக்கப்புறம் நீங்க ட்ரை பண்ணலையா? உங்க டீம்லயே வந்து கான்டாக்ட் பண்ணி எப்படியாவது கமல் சார மீட் பண்ணணுன்றது உங்களுக்கு இதுவரைக்கும் தோணுனதே இல்லையா?
இல்லை நான் நானாக போய் கேட்கல. இல்லை நான் ஏற்கனவே கமல் சார் மீட் பண்ணியிருக்கேன் டூ தௌசண்ட் செவன்டீனில், அவர் பாலிடிக்ஸ் வரதுக்கு முன்னாடி.
ஆ. ம்.
அப்போ கிட்டத்தட்ட ஒன் ஹவர் கிட்ட அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்போ தான் என்னுடைய ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் வந்து நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்குன்னு அவர்கிட்ட காமிச்சேன்.
ம். ஓ!
பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டார். என்னுடைய ஆமாம் short films இருபத்தஞ்சி short film பண்ணியிருக்கோம், ஃப்யூச்சர் ஃபிலிமும் பண்ணியிருக்கோம்.
இப்ப நீங்க ஷார்ட் ஃபிலிம்ஸும் பண்ணியிருக்கீங்க. Own direction, அ ஆக்டிங் பண்ணியிருக்கீ ஓ!
ஆமாம்,
அப்படியா? எத்தன ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கீங்க?
இது வரைக்கும் நாங்கள் எங்கள் டீமில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கோம் மேம். இது டோட்டலாக வந்து நாங்கள் வந்து நைன்டீன் நைன்டி டூலேருந்தே இருக்கோம்.
ஓகே. ம்.
அதில் வந்து நூற்றி முப்பத்தி மூணு ப்ராஜெக்ட் பண்ணி ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம் இது வரைக்கும். அதில் டுவெண்ட்டி ஃபைவ் ஷார்ட் ஃபிலிம்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சர் ஃபிலிம் இது பாலாறுன்னு சொல்லிட்டு. இந்த படத்தில் கமல் சாருடைய நிலை வருமா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அது வந்து உன்னை போல் ஒருவன் படத்தில் ஸ்ருதிஹாசன் மேம் பாடினது.
ம்.
அந்த பாட்டை யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்காக என்ஓசி வேணும் அப்படின்னு கேட்க போகும்போது அதெல்லாம் பார்த்து பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. பட் இது இப்போ இன்ன வரைக்கும் ரிலீஸ் பண்ண முடியல. அது ரிலீஸ் பண்ணால் அப்போ என்ஓசி வாங்கி ப்ரொஃபஷனலாக அவர்கிட்ட பார்த்து தான் ரிலீஸ் பண்ண முடியும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கோம். இது ஃபியூச்சர் ஃபிலிமு. இது வந்து கழுவி கூடுன்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம்.
கழிவுக்கூடு.
இந்த படத்துக்கு இந்த ஷார்ட் ஃபிலிம்க்கு அவார்டு வாங்கும்போது தான் கமல் சாரை மீட் பண்ணேன் நான்.
இது டைரக்ஷன்?
டைரக்ஷன் நடித்தது எல்லாமே நான் தான் நான் தான் சாக்கடையில் இறங்கி க்ளீன் பண்ணுற போது இறந்துடுறாங்கல்ல, அதை பற்றின ஒரு ஷார்ட் ஃபிலிம் இது.
நீங்க தான். ஆ. ஓகே.
இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அவார்டு வாங்குறேன்.
இது எப்படி இது ஃபுல்லாவே செ செட்டிங் தானா? இல்ல நேச்சுரல்?
இல்லை இல்லை நிஜமான சாக்கடையில் இறங்குனது இந்த ஷார்ட் செட்டிங்கு.
ம்.
ஆனால் உள்ளே இறங்கி ஏறுற மாதிரி ஒரு யா ஷா சாக்கடையில் இறங்கி ஏறுறது ஒரு ஒரிஜினல் எடுத்திருக்கோம், நிஜமாலே எடுத்தோம்.
ஆனா நீங்க மூவில வந்து நிஜமான சாக்கடையில இறங்கி தான் ஒர்க் பண்ணிரு எடுத்திருக்கீங்க. அத நீங்க தான் ஆக்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், நான் தான் ஆக்ட் பண்ணேன் மேம்.
இது வெளி வந்துருச்சு இல்லையா? இது இருக்கு.
ஆ இது இருக்குது மேம், யூடியூப்பில் இருக்குது, இது இருக்குது மேம்.
YouTubeல இருக்கு. கழிவுக்கூடு.
கழிவுக்கூடுன்னு சொல்லிட்டு இது இந்த படத்துக்கு வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு அவார்டு வந்துச்சு. அப்போ ஃபஸ்ட்டு த்ரீ அவார்ட்ஸ் வரும்போது தான் அவரை பார்த்தேன்.
ம். ஓகே.
என்னுடைய ப்ரொஃபைல் பிக்சரே அதான் இருக்கும். மூணு அவார்ட்ஸ் வச்சுட்டு அவர்கிட்ட காமிச்சிருப்பேன். அவர் அப்படியான்னு பார்த்து அந்த அவார்ட்ஸ் அவர் கையால் பார்த்துட்டு எனக்கு கொடுத்தாரு. அந்த மூமெண்ட் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது டூ தௌசண்ட் செவன்டீனில். அதுக்கப்புறம் இப்போ பத்து வருஷம் ஆக போகுது, இன்னி வரைக்கும் என்னால் அவரை பார்க்க முடியல.
ஓகே.
நான் அந்த மாதிரி போய் ட்ரையும் பண்ணல, நான் பார்க்கணும் பண்ணல.
இன்ன வரைக்கும் பண்ணது இல்ல.
அவராக கூப்பிடுவார், இப்படி ஒரு ஃபேன் இருக்கானா அவர் கூப் பார்க்கணும் அப்படின்னு.
ஆ. ஓகே.
அதுக்கப்புறம் அவருடைய படங்களை காத்துட்ருக்கீங்க, அவருடைய கண்டிப்பாக கூப்பிடுவார் மேம்.
காத்துட்டு இருக்கீங்க சொல்லப்போனா. கண்டிப்பா கூப்பிடுவாரு அப்படின்றது காத்
அதே மாதிரி அவர் இந்த அவருடைய படங்கள் எடுத்து விமர்சனம் பண்ணது இரநூத்தி முப்பத்தி நாலு படத்தையும் எடுத்து உலகநாயகனும் உதயபாரதியும் அப்படின்ற பேரில் யூடியூப்ல விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன்.
ஓ!
இது வரைக்கும் இருபத்தி மூணு படத்துக்கு வந்து விமர்சனம் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
அவருடைய ப இரநூத்தி முப்பத்தி நாலு படங்களுடைய அந்த வரிசை பட்டியலை இது வரைக்கும் கரெக்டாக யாருக்குமே தெரியாது. அதை வந்து தே எடுத்து ஒரு வீடியோ மாதிரியும் பண்ணியிருக்கேன்.
ஓ!
அதாவது இரநூறு படங்கள் வந்து இது வரைக்கும் அவர் லீட் ரோல் பண்ணியிருக்காரு, முப்பத்தி நாலு படங்கள் கெஸ்ட் ரோல்.
ம்.
ஆக்சுவலாக அது இரநூறாவது படம் வந்து தக் லைஃப் தான் அவர் பண்ணது.
நீங்க சொல்றத பார்த்தா இந்த விஷயம் வந்து கமல் சாருக்கே தெரியாது.
கமல் சாருக்கே தெரியாது இந்த விஷயம்,
ஆ. இவ்ளோ படம் பண்ணியிருக்க பண்றோம். அவங்களுக்கே ஒரு லிஸ்ட் அவுட் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்காது இல்லையா?
கமல் சாருக்கே தெரியாது, தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை.
சோ அந்த அளவுக்கு நீங்க இப்ப ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க மேம்.
ஓ!